Welcome to Anuvin Ulagam. மேகம் எப்படி மோடம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இப்படி தாங்க இருக்குது. இங்கே ஏப்ரல் மந்த் வந்து கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. பட் ஸ்டில் வந்து ஸ்ப்ரிங் ஆரம்பிக்க போகுது. அதனால் எங்கள் கார்டனை வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஏன்னா ஸ்ப்ரிங்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணாதான் சம்மருக்கு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வரும். அப்புறம் நம்ம நிறைய கார்டனிங் என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து ஒரு 2 வீக்ஸ் பேக்கே வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த வருஷம் வந்து புதுசாக வெஜிடபிள் பெட், அது ரேஸ்ட் வெஜிடபிள் பெட் அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காண்டி தான் வந்து இந்த இதை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா Galvanized steel vegetable bed அப்படின்னு ஒரு நம்ம வெஜிடபிள் பெட் எப்படி நம்ம செய்கிறது அதுக்குரிய திங்ஸு. ஸோ நம்மளே வந்து பில்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து வெங்கடேஷ் நிறைய ரிசர்ச் பண்ணி இதை வாங்கியிருக்காங்க. இது வந்து கேல்வனைஸ்டு ஸ்டீலு. ஸோ இது வந்து நான் டாக்ஸிக். நம்ம வந்து மேலே வந்து ஒரு ஜிங்க் கோட்டிங் போட்டிருப்பாங்க. அதனால நம்ம தைரியமாக அதில் வந்து கார்டன் சாயில் போட்டு நம்ம வெஜிடபிள் கார்டன் நம்ம வளர்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸில் பக்கெட்டில் வந்து நாங்கள் வச்சு பக்கெட் கார்டன் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வருஷம் பக்கெட்டும் இருக்க போது அதோடு வந்து நாங்கள் இந்த மாதிரி ரைஸ்டு கார்டன் வெஜிடபிள் பெட் மாதிரி செட்டப் பண்ணலாம். எங்களோட லான்லேயே வந்து நாங்கள் ஒரு இடம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை தான் வந்து இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது சூப்பர் ஈஸியாக தாங்க இருந்துச்சு. இது வந்து ஒரு செட்டில் வந்து 2 வெஜிடபிள் ரைஸ்டு பெட் செட்டப் வந்து பண்ணலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், முடிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து $100 சொன்னாங்க. இது ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணாங்க. நான் அவங்க எங்கே ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். இப்போ நிறைய பேர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கார்டனிங் வந்து இந்த ரெய்ஸ்டு பெட் கார்டனிங் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ்னால், இந்த அனிமல்ஸ்லாம் வந்து அந்த பன்னீஸு இதெல்லாம் வந்து சாப்பிடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா வந்து வெளிச்சம் வர இடத்துல வச்சோம்னா நல்ல கார்டன் சூப்பராக வரும் அப்படின்னு. ஸோ இந்த தடவை வந்து நாங்கள் எங்களோட ஃப்ரண்ட் யார்ட்லேயே எங்கள் வீட்டில் சைடில் ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஸோ மொதல் வந்து ஏரியா செலக்ட் பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் எடுத்தோம். ஏன்னா எங்கே வந்து நல்ல சன் ரேஸ் வரும் அப்படின்னு பார்க்கணும். எங்கள் வீடு வந்து வெஸ்ட் ஃபேஸிங் ஹோம், ஓகேங்களா. ஸோ பார்த்திங்கன்னா சாயங்காலம் வந்து நல்ல வெயில் வரும், மார்னிங் வந்து லைட்டாக வெயில் வரும். ஆனால் இந்த நாங்கள் செலக்ட் பண்ண இடத்துல வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங்குமே நல்ல வெயில் அடிக்கும். வீடோட ஷேடோவும் அங்கே படாது. ஸோ அதனால் அந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பாதி வந்து வீட்டுக்குள்ளே பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப குளிருது, வெளியில் வச்சு பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் அந்த குளிர் வந்து நம்ம திக்கு ஜாக்கெட் போட்டும் வேலை பார்க்க முடியலங்க. லைட் ஜாக்கெட் போட்டால் தான் கார்டன் வேலை பார்க்க முடியுது. அந்த லைட் ஜாக்கெட் வந்து இந்த குளிரை தாங்க மாட்டேங்குது. அதுதான் ஒரு ப்ராப்ளம். ஸோ வீட்டிலேயே பாதி பில் பண்ணிட்டு மிச்சத்தை வந்து கார்டனில் பில் பண்ணோம். கீழே அட்டை டப்பா போட்டு இந்த காஞ்ச லீவ்ஸு, குச்சி இதெல்லாம் வந்து கீழே போட்டோம். ஏன்னா இதை வந்து கம்போஸ் மாதிரி ஆகிடும். மேலே வந்து என்ன போடுறாங்க அப்படின்னா கார்டன் சாயில். நம்ம வந்து இந்த கார்டனிங்க்குன்னே ஒரு சாயில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த கார்டன் சாயிலை தான் இந்த வெஜிடபிள் ரைஸ் கார்டனில் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஸோ எங்களோட பிளான் வந்து இதே மாதிரி ஒரு 4 இது பண்ண போகிறோம். பண்ணி நம்ம வந்து கரெக்டாக அந்த வெதருக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான்ட்ஸ் வந்து நட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கு. ஸோ இந்த ஃபுல் ஒர்க் வந்து வெங்கடேஷ் தாங்க பண்ணாங்க. அவுட்டோர் வேலை அவர் தான் பார்ப்பாரு. அது அவருக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும். அதனால வந்து இந்த இது வந்து அவங்க தான் செலக்ட் பண்ணி இந்த தடவை நம்ம இது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. பாருங்கள், மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் வெயில் உங்களுக்கு தெரியுதா எப்படி வருது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் ஃபைனலாக செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ எங்கள் கார்டன் வந்து இந்த தடவை வெஜிடபிள் கார்டனுக்கு இந்த செட்டப் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட லானு இதெல்லாமே டேக் கேர் பண்ண வேண்டியிருக்கு. நாங்கள் வந்து இந்த வீடு வாங்கி 2018 வந்தோம். இப்போ 2024 ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இத்தனை வருஷம் வந்து வெங்கடேஷும் நானுமாவே வந்து கார்டன் மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் வெளியில இருந்து ஆள் கூப்பிட்ருக்கோம். ஏன்னா நிறைய வேலை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அந்த landscapeing பீப்புளை தான் கூப்பிட்ருக்கோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஃபால் லீவ்ஸ் நிறைய விழுந்திருந்தது நம்ம கார்டனில். ஸோ அதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக க்ளீனாக எடுத்துட்டு mulch அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஃபுல்லாக போட போகிறோம். ஏன் mulch போடுறோம் அப்படின்னா, நம்ம இந்த ஆர்னமெண்டல் ட்ரீஸ்லாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட வந்து வீடு வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த mulch போடணும். அப்போனா தான் வந்து உங்களுக்கு ட்ரீக்கு வந்து நல்லா உரம் போகும், இல்லைன்னா வீடே சாப்பிட்டு போயிடும்ல. ஸோ மொதல் வந்து என்ன பண்ணாங்கன்னா 2 டேஸ் வந்தாங்க அவங்க. மொதல் நாள் வந்து எல்லா இலையும் நீட்டாக க்ளீன் பண்ணி காஞ்ச செடி இதெல்லாம் வந்து பிச்சு போட்டு க்ளீனாக ஆக்கிட்டாங்க. Front yard and back yard. எங்களுக்கு வந்து கார்டன் வந்து கொஞ்சம் பெரிய ஏரியாங்க, அதனால வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். பார்க்குறதுக்கு என்னமோ சின்னதாக தெரியும், ஆனால் வந்து உள்ளே இறங்கணும்னு வச்சுக்கோங்க வேலை ஜாஸ்தி. எப்பயுமே இவ்வளோ கார்டன் வந்து பெருசாக வச்சுருக்கவங்க வந்து ஒரே நாளில் எல்லாத்தையும் அக்காம்ப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்த மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி நீட் பண்ணணும். நாங்கள் அப்படி தான் இத்தனை நாள் பண்ணோம். ஸோ இந்த தடவை வெளியில் ஆள் கூப்பிட்டதுனால அவங்க வந்து ஒரு 3 பேர் வந்தாங்க. நல்ல எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவங்க குயிக்காக 4 ஹவர்ஸ் எடுத்தாங்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு. நான் தான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பேக் சைடு காமிச்சேன், இது ஃப்ரண்ட் சைடு எவ்வளோ நீட்டாக இருக்குது. அந்த சைடெல்லாம் அந்த லானோட சைடெல்லாம் அழகாக ஷேப் பண்ணி கட் பண்ணி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணோம். நம்ம பே பண்ணுறோம், பட் இருந்தாலுமே அவங்களுமே இந்த குளிர் நேரத்தில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ நான் வந்து ஆஃபீஸ் ஒர்க் முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து அவங்கள்ட்ட பேசினேன் கொஞ்ச நேரம். தண்ணிலாம் கொடுத்துட்டு ரொம்ப thanks சொல்லிவிட்டு எப்படி இருக்கு எங்கள் கார்டன் எல்லாம் கேட்டேன். நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க, இப்போ இந்த மாதிரி mulch இதெல்லாம் போட்டுட்டு இதே மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த mulch போடுறத பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு ட்ரக்கு ஃபுல்லாக mulch கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பே பண்ணணும். மல்ச்சுக்கு தனியாக நமக்கு கார்டனை பார்த்துட்டு எவ்வளோ வேணும்னு அவங்களே எஸ்டிமேஷன் கொடுப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிறத நம்ம ஆர்டர் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து அவங்க இந்த போடுறதுக்கும் வேலைக்கும் ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு ப்ரைஸ் வரும். கொஞ்சம் ஹியூஜாக தான் இருக்குது அமௌண்ட்டு. பட் ஸ்டில் வந்து வீடுன்னு வாங்கிட்டா நம்ம மெயின்டைன் பண்ணணுங்க. எங்கள் அத்தை அடிக்கடி சொல்லுவாங்க, வீடு வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எங்களுக்கு வீடு மட்டும் இல்லை, தோட்டத்தையும் நாங்கள் மெயின்டைன் பண்ணோம். அதனால வந்து ஸோ இந்த மாதிரி செலவுகள் வரும். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக தான் இருக்கும். சிங்கிள் ஃபேமிலி ஹோம் வச்சுருக்கிறவங்க யூஎஸில் கண்டிப்பாக ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா மெயின்டைன் பண்ணலன்னா பூச்சி வந்துடும். அப்புறம் வெளியில் போய் என்ஜாய் பண்ண முடியாது. சம்மர் டைமில் வீடு பாழாக போயிடும். அதனால நம்ம வந்து நம்ம சுற்றி இருக்கிற இடத்த சூப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து அதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா வந்து ஒரு டீப் க்ளீனிங்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல டீப் க்ளீனிங் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் mulch எடுத்துகிட்டு வந்துட்டு அழகாக போட்டுட்ருக்காரு பாருங்கள். ஸோ அந்த ட்ரீஸ்க்கு நடுவில் இருக்கிற இடம்லாம் இருக்கும்லங்க, அங்கே எல்லாமே இந்த mulch போடுவாங்க. உங்களுக்கு எங்களோட mulch கலர் பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் வந்து இந்த தடவை பிளாக் கலர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அப்படியே கொஞ்ச நாள் அப்படி கொஞ்சம் டல் ஆகும். பட் இது நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கொஞ்சம் ப்ரௌனிஷ் இது செலக்ட் நாங்களே போட்டிருந்தோம். இப்போ இந்த தடவை வந்து நல்லா டார்க்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்க வெங்கடேஷ். ஸோ எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வந்து எங்கள் கார்டன் ஃப்ரண்ட் யார்டு வந்து மொதல் நாள் வந்தப்பயே mulch போட்டு முடிச்சிட்டாங்க. க்ளீன் பண்ணி mulch போட்டுட்டாங்க. செகண்ட் டே மார்னிங் வந்துட்டு தான் பேக் யார்டு ஃபுல்லாகவே mulch போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இந்த லேண்ட்ஸ்கேப்பர்ஸோட ஹெல்ப் இந்த வருஷம் தேவைப்பட்டுச்சு. ஸோ நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து சம்மர் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. இந்த சம்மர் வந்து நல்லா வெஜிடபிள் கார்டன் நல்லா வரணும், புல் நல்லா வளரணும், லான் அழகாக இருக்கணும் அப்படின்னு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் புல்லே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் நம்ம சரிப்படுத்தணும். ஏன்னா நிறைய காஞ்ச லீஃப் அங்கே இருந்ததுனால அப்படி இருக்குது. ஸோ ஓரளவுக்கு இப்போ வந்து எங்களோட கார்டன் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஸோ இது வந்து ஒரு 1 வீக் முன்னாடி இந்த வேலையெல்லாம் பார்த்தது. ரைஸ்டு வெஜிடபிள் கார்டன் ஒரு செட்டு நம்ம பண்ணது அப்படியே இருக்குது. இன்னுமே ஒரு 2-3 பண்ணுறதா பிளான் இருந்துச்சு. ஸோ அது வந்து அடுத்த வீக்கெண்டில் பண்ணோம். இப்போ பின்னாடி வந்து mulch போட்டாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து மறுநாள் வந்து போட்டாங்க. அதை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் ஸ்விம்மிங் பூல்லே 2 ஸ்டெப் இருக்குது செடி வளர்க்குறதுக்கு. ஸோ அந்த இடமெல்லாம் வந்து அழகாக போட்டிருக்காங்க. பின்னாடியுமே பூல் பின்னாடியுமே அழகாக கவர் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து அந்த போன வீக்கெண்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, இது ரைஸ்ட் பெட்டில் வந்து சீட்ஸ் போடலாம். ஏன்னா வெதர் ஓரளவுக்கு இப்போ வந்து எப்படி இருக்குனாங்க, மினிமம் 37 ஃபேரன்ஹீட்டில் சொல்கிறேன், 37 போது மேக்ஸ் வந்து 62 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு வந்து நீங்கள் என்னென்ன செடி வைக்கலாம் அப்படின்னா, பீஸ் வைக்கலாம், முட்டைக்கோஸ் வைக்கலாம், ப்ரக்கோலி வைக்கலாம், காலிஃப்ளவர் வைக்கலாம், இதெல்லாம் வைக்கலாம் இந்த டைமில். ஸோ நான் வந்து மொதல் வந்து பீஸ் கேட்டேன். ஏன்னா நாங்கள் ஒரு தடவை கம்யூனிட்டி கார்டனில் பண்ணோங்க, சூப்பராக வந்திருந்தது. நல்லா ஃப்ரீசரில் போட்டு நல்லா யூஸ் பண்ணேன் நான். அதுவும் ஒரு டேஸ்ட், நம்மளே வளர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. ஸோ அதனால் இந்த தடவை ஃபஸ்ட்டு வந்து பீஸ் வச்சுருக்காங்க. அது ஒரு ரோ. அவங்க அந்த பேக்கெட்லேயே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க, அவங்க எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி வச்சாச்சு. அடுத்து வந்து காலிஃப்ளவர் விதை எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் நான் கூட பார்த்துட்டு இருந்தேன், கடுகு மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இயர்லியாகவே வைக்கலாம் காலிஃப்ளவரு. ஸோ நல்லா கொஞ்சம் கேப் விட்டுட்டு காலிஃப்ளவர் நம்ம வைக்க போகிறோம். ஏன்னா அது அப்படியே மேலே தான் அப்படியே பூ மாதிரி வரும். அது நாங்கள் வந்து ஒரு தடவை நம்மளோட அந்த கண்டெய்னரில் வச்சோம். ஆனால் அதுக்கு இடம் பத்தலை, அதனால அவ்வளோ அழகாக வரல. ஸோ இந்த தடவை வந்து நல்ல கேப் விட்டு வைங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ நல்ல கேப் விட்டு ஒன்று ஒன்று போட்டாலும் போதும், ஒரு 4-5 வந்தால் கூட போதும் அப்படின்னு எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நல்லா அழகாக முளைச்சிச்சுன்னா. ஸோ அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது விதை விதைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, மழை வேற பெய்ய போகுது அப்படின்னாங்க. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்லை, ஓரளவுக்கு ஊற்றினா போதும். அதோடு எங்கள் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாமே நாங்கள் ஆன் பண்ணிடுவோம். அதனால் நமக்கு வந்து தண்ணி இந்த இடத்துலலாம் நல்லா கிடைக்கும் அந்த செடிக்கு. அடுத்து வந்து முட்டைக்கோஸ் போடுறாங்க. முட்டைக்கோஸ் வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்காதுங்க. ஆனால் நல்ல காய் தான், எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, நான் அடிக்கடி செய்யவே மாட்டேன். ஆனாலுமே நான் பண்ணுறேன், முட்டைக்கோஸ் போடுறேன் இந்த தடவை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சீசன் இந்த ஊரில் என்ன செடி வளருமோ அதுதானே நம்ம பண்ண முடியும். பட் இருந்தாலும் நாங்கள் வாங்கியிருக்கோங்க, புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆனால் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணணும் கொஞ்சம். நல்ல சம்மர் வந்த பிறகு தான் போடணும். அதுக்கப்புறம் அது மேலே ஒரு வலையை விரிச்சாச்சு. ஏன்னா இல்லாட்டினா அணில்லாம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு காப்பாற்றுவோம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதனால இந்த வலையை போட்டு மூடி வச்சுட்டாங்க வெங்கடேஷ். ஸோ இப்படி தான் வந்து எங்களோட வெஜிடபிள் கார்டனிங் ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்வீங்க, நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்கங்க, நாங்களும் அதே டைமில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இந்த 4 ரைஸ்டு கார்டன் நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம். மிச்சம் 3 இதில் இன்னும் விதை போடலை, ஒரே ஒரு இதில் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஏன்னா சீசன் இன்னும் நல்லா வரணும்னு. ஆனால் எல்லாத்துலேயுமே நான் சொன்ன மாதிரி இந்த காஞ்ச இலை, அதுக்கப்புறம் உட்டு கூட போட்டு மேலே மண் போட்டிருக்காங்க. அடுத்து இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, எங்கள் லானை வந்து கொத்தி விட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதை வந்து எரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புல்லுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஆக்சிஜன்லாம் போகணும்ல, வேரெல்லாம் வந்து ரொம்ப இந்த ஸ்னோலாம் பெஞ்சு அதோட வேரெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருக்கும், வெயில் வெளிச்சம் போகாமல் இருக்கனால. ஸோ அதுவுமே வந்து வெளியில இருந்து தான் ஆள் கூப்பிட்டோம். நான் அன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டேன், அதனால் என்னால் அவங்க பண்ணும்போது எடுக்க முடியல வீடியோ. ஸோ வந்துட்டு பறவை தான் பார்த்தேன். அவர் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா ஆழமாக போயிருக்கு. அது வந்து அந்த முள் மாதிரி இருக்குங்க, அவங்க ஒரு ட்ரக் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் அப்படியே போனாங்கன்னா அந்த முள் வந்து நல்லா கொத்தி விட்டுரும். ஸோ ஃபுல்லாக எங்கெல்லாம் புல் இருக்குதோ எங்கள் கார்டனில் அந்த இடம் ஃபுல்லாக கொத்தி விட்ருக்கு. ஸோ அதிலே வந்து விதையும் போட்டிருக்காங்க, புல் விதையுமே கொஞ்சம் போட்டிருக்காங்க. எங்கெங்கே நல்லா முளைக்கலையோ அந்த ஏரியாலலாம் விதை போட்டிருக்கு. ஸோ அது வந்து லான் ஒரே மாதிரி பியூட்டிஃபுல்லாக வளரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம், டெய்லி தண்ணி பாய்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தான் எங்கள் கார்டன் வந்து இப்போதைக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னோட ஃப்ரண்ட் யார்டில் வந்து இந்த பிங்க் பூ சூப்பராக வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் வந்து அடுத்த பூ. நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலேயுமே எங்களோட ஃப்ளவர்ஸ் ஒன்று ஒன்று காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு வந்து இந்த பிங்க் பூ தான் வந்து ஹைலைட்டு, பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. அப்புறம் ரோஸ் செடி ரெண்டையுமே வெளியில் கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா இப்போ தான் வந்து எங்களுக்கு ஸ்ப்ரிங் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் பின்னாடி மரமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தளிர்விட்டுருக்கு. அப்புறம் செடியெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் எங்கள் கார்டனில் பூலாம் பூத்த பிறகு எல்லாமே காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.